ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க போய் மீன் வாங்கலாம். இன்றைக்கி மீன் குழம்பு தான் ஸ்பெஷல். எங்களுக்கு வேறு எந்த மீனும் பிடிக்காது. அதான் இந்த சென்னகரை தான் வாங்கணும். அது கிலோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் நானூறுரூபா சொல்கிறாங்க. ஐஸ் மீனே இந்த விலை. ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா கூட பரவாயில்ல. சரிண்ணா அதையே வாங்கியாச்சு. வேறு எந்த மீனும் வாங்கலை. அப்படியே அங்கேயே வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்து மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி ஃபாஸ்ட்டாக டக் டக்குன்னு ரெடி பண்ணி மீன் குழம்பு வைக்க ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்க பசிக்குது பசிக்குதுனாங்க. சரி டக்குன்னு எல்லாம் ரெடி பண்ணிடுவோன்ட்டு மீன் குழம்புக்கு மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஒரு சைடு விறகடுப்பில் வைக்க சொல்லி கேட்டாங்க. சரி விறகடுப்புலேயே வச்சுருவோம் அப்படின்ட்டு அதை டக்கு டக்குன்னு அங்கிட்டு மீன் குழம்பு ரெடி பண்ணி கொதிக்க விட்டாச்சு. என்னென்ன நான்வெஜ் இருந்தாலும் மீன் குழம்பு மாதிரி வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் மீனை போட்டு விட்டு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட வேண்டியது தான். வறுவலுக்கு வேறு ரெடி பண்ணணும், அது வேறு வெயிட்டிங்கில் இருக்குது. குழம்புல போடுற ஃபிஷ் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நல்லா கிண்டி விட்டு மீன் உடையாமல் அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டோம்னா மீன் நல்லா வெந்துடும். குழம்பு ஓகே ரெடி ஆயிடுச்சு. மூடியை போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி. குழம்பு கொதிக்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு பார்க்கவே, நல்லா உடனே சாப்பிடணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான ரெசிபி தான், சிம்பிள் மீன் குழம்பு தான். வறுவலுக்கு ரெடி பண்ணணும். அது வாலும் கொஞ்சம் துண்டமும் சேர்த்து எடுத்துக்கலாம் வறுவலுக்குன்ட்டு. சரின்னு அதை எடுத்து ரெடி பண்ணுவோம். மீன் வறுவலும் சிம்பிளான ரெசிபி தான். இப்போல்லாம் இந்த நிறைய மசாலா அது இதுன்னு எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணுறாங்க. நம்ம எப்பயும் வைக்கிற ஆரம்பத்தில் என்ன பண்ணுவோம், அந்த ஃபிஷ் ஃப்ரை தான். ஃபிஷ்ஷை நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நார்மலாக வெறும் மஞ்சத்தூள், மிளகாப்பொடி, உப்பு அதையெல்லாம் நல்லா ஒட்டுறதுக்காண்டி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே பிரட்டி வச்சுருவோம். அதுதான் நம்ம நார்மலாக மீன் வறுக்கிற ஆரம்பத்துலேருந்து அப்படி தானே வறுப்போம். சரி அந்த மாதிரி சிம்பிளாக வறுத்துருவோம்.
அப்படின்ட்டு அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எவ்வளவோ டேஸ்ட்டாக மீன் வறுவல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் இது நம்ம அப்போதைக்கு ஆரம்பத்தில் செய்கிறது, இது ஒரு தனி டேஸ்ட்டு தான் இருக்கும். வெயில் நேரத்துக்கு ரொம்ப மசாலாலாம் வேண்டாம் அப்படின்ட்டு தான் சிம்பிளாக பண்ணிக்குவோன்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணது. நல்லா மிளகா, மஞ்சத்தூள், மிளகா பொடி, உப்பு, கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டு நல்லா மிளகா சாந்து சாடுற மாதிரி கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெளில வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வேணுங்கிறவங்களும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வறுத்துக்கலாம். நான் அப்படியே வெளியில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா ஊறிடுச்சு. ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் மிளகு ஜீரகம் சேர்த்துருந்துருக்கலாம். அது அப்புறம் சேர்த்துக்கோன்னு நினச்சேன், ஆனால் அதை மறந்துட்டேன். நல்லா மசாலா தடவியாச்சு. ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஊறிடுச்சு. தோசைக்கல்லை வச்சு எண்ணெயை ஊற்றி ஊறிக்கிட்டு இருக்க மீன் எடுத்து அதில் போட வேண்டியதுதான். பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷமே அதிகம்தான். சிம்மில் வச்சாக்க நல்லா வெந்துடும். புதுசாக சமைக்க கற்றுக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக கற்றுக்கலாம், நல்லாயிருக்கும், ஈஸியாக செஞ்சுக்கலாம். நிறைய மசாலாலாம் சேர்த்து செய்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு செய்கிறவங்களுக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி சிம்பிள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அங்கேருந்து மீன் வாங்கிட்டு வரவே லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பசி வந்துருச்சு. அதான் டக்கு டக்குன்னு எல்லாமே சிம்பிள். மீன் குழம்பு சிம்பிள், மீன் குழம்பு வறுவல் சிம்பிள் தான். எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். பயங்கர பசி. மேலே ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டோம்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஒன் சைடு வெந்தோன்னே அப்படியே இன்னொரு சைடு இது திருப்பி விட்டுக்க வேண்டியதான். திருப்பி விட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டோம். மீன் குழம்பு, மீன் வறுவல். வாங்க சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you thank you thank.